Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக சித்த மருத்துவத்தில் மக்கள் செய்யும் தவறுகள். சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கென்று ஒரு அளவு முறை இருக்கிறது. எல்லா மருத்துவத்திலும் ஒரு அளவு முறை. ஆங்கில மருத்துவத்தில் ஃபைவ் எம்ஜி டேப்லெட் இருக்குது, டென் எம்ஜி டேப்லெட் இருக்குது, அதாவது five milligrams, ten milligrams, five hundred M G tablet இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கிறது. ஒரு கிராம் டேப்லெட் இருக்குது, இப்படி இருக்கிறது அல்லவா? அது சிறப்பு கொடுப்பார்கள். ஐந்து எம்எல் குடியுங்கள், பத்து எம்எல் குடியுங்கள், இருபது எம்எல் குடியுங்கள் என்று சிறப்பு கொடுப்பார்கள். காப் சிறப்பு போன்ற சிறப்புகளை எல்லாம் சொல்வார்கள். இதில் சித்த மருத்துவத்திலும் ஒரு அளவு முறைகள் இருக்கிறது. ஐந்து கிராம் இந்த பொடியை எடுத்து கஷாயம் வைத்து குடியுங்கள். கஷாயம் வைத்து குடியுங்கள் என்றால் கொதிக்க வைத்து வடித்து குடிக்க வேண்டும், அதுதான் வந்து கஷாயம். வெந்நீரில் கலந்து குடியுங்கள் என்றால் அது சூரணம். இந்த குடிநீர் வகைகளெல்லாம் அதை வந்து கஷாயம் வைத்து வடித்து குடிக்க வேண்டும். சூரண வகைகளெல்லாம் வெந்நீரில் கலந்து குடிக்க வேண்டும். இதுதான். இப்போ சித்த மருத்துவத்தில் மக்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னவென்று சொன்னால், அந்த அளவுகளை பின்பற்றுவதில்லை. ஒரு நூறு கிராம் ஒரு மூலிகை பொடியை வாங்கினால் ஒரு தேக்கரண்டி சாப்பிடுங்கள் என்று மருத்துவர் சொல்லி அனு அனுப்பினால் எந்த தேக்கரண்டி என்றே தெரியாது. அவர்கள் ஒரு தேக்கரண்டி இவ்வளோண்டு வைத்திருப்பார்கள். அதில் சாப்பிட்டு விட்டு மருத்துவரிடத்தில் வந்து ஐயா ஒன்றுமே சரியாகவில்லை என்று சொல்வார்கள். முழுதாக மருந்தை சாப்பிட்டீர்களா என்று கேட்டால் இன்னும் முக்கால் டப்பா வைத்திருக்கிறேன் என்று சொல்வார்கள். மிகுனும் குறையினும் நோய் செய்யும் என்கின்ற பழமொழி எல்லாவற்றுக்கும் உண்டு. மிகுதியாக மருந்து சாப்பிட்டாலும் நோய் வரும், குறைவாக மருந்து சாப்பிட்டாலும் நோய்கள் போகாது. மிகுதியாக உணவு உண்டாலும் நோய் வரும், குறைவாக உணவு உண்டாலும் நோய் வரும். அதனால் சித்த மருத்துவத்தில் மக்கள் செய்யக்கூடிய தவறுகளில் அளவுகளை சரியாக பின்பற்றாமல் மருந்துகளை சாப்பிடுவது. நாற்பத்தெட்டு தினங்கள் என்றால் நாற்பத்தெட்டு தினங்கள் மருந்து சாப்பிட வேண்டும். தொண்ணூறு தினங்கள் என்றால் தொண்ணூறு தினங்கள் மருந்து சாப்பிட வேண்டும். நான் தான் வந்து இருபது நாளிலே சரியாகிவிட்டதை நான் ஏன் சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் மீண்டும் அந்த நோய் வந்துவிடும். அதனால் சித்த மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளை அவர்கள் சொல்லக்கூடிய அளவுகளின்படி சாப்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.